தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா தன்னம் தானே ரன்னே தன்ன அண்ணண்ணாம்.
செய்ய மனமே மனமே நாடவா என் மன்னந்தமிழை நாடிவா.
அதைய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா தன்னம் தானே ரன்னே தன்ன அண்ணண்ணாம்.
செய்ய தினமும் அவராய் விளக்கவா அந்த தியோக சக்தியை மறவாதே.
அதைய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா தன்னம் தானே ரன்னே தன்ன அண்ணண்ணாம்.
செய்ய வாழிக தமிழ் மொழி வாழிக தமிழ் மொழி வாழிய வாழிய வாழியவோ.
அதைய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா தன்னம் தானே ரன்னே தன்ன அண்ணண்ணாம்.
செய்ய பொதிகை மலையில் சாரலிலே நீ பொறுப்பாய் வளர்ந்தது நீ வெல்லவா.
அதைய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா தன்னம் தானே ரன்னே தன்ன அண்ணண்ணாம்.
செய்ய நீல கடலில் ஓரத்திலே அந்த நிற்றோர்கள் செய்தனை மறவாதே.
அதைய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா தன்னம் தானே ரன்னே தன்ன அண்ணண்ணாம்.
செய்ய கற்றோர்கள் செய்தனை மறவாதே நீ கனவின் தமிழனை மறவாதே.
அதைய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா தன்னம் தானே ரன்னே தன்ன அண்ணண்ணாம்.
செய்ய வாழிய சுதந்திரம் வாழிய சுதந்திரம் வாழிய வாழிய வாழியவோ.
அதைய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா தன்னம் தானே ரன்னே தன்ன அண்ணண்ணாம்.
செய்ய தனநாம் தனநாம் தானன தனம் தானே நனநாம்.
அதைய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா தன்னம் தானே ரன்னே தன்ன அண்ணண்ணாம். தாம் தையர் தகதிகதோம் திகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
காரண பொருளே வாழ்க, காரண குருவே வாழ்க, கலாச்சினந்தன் தருவாய் வாழ்க, பழனியின் கிரியோன் வாழ்க.
காரண பொருளே வாழ்க, காரண குருவே வாழ்க, கரத்தும் தருவாய் வாழ்க, பழனின் கிரியோன் வாழ்க.
பார்த்தோருக்கும் கேட்டோருக்கும் ஆடினோருக்கும் பாடினோருக்கும் வாலியோ வாலி.
வாழியோ வாழி.
பால ரெண்டாயிரம் வாணிக்கு.
அரோகரா.